எந்த மாநிலத்தில் குறைவான மின்சார கட்டணம்? மின்சாரம் மக்களுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. அந்த வகையில் சமையல் முதல் அலுவலக பணி வரை மின்சாரம் தேவை உள்ளது. மின்சாரம் இல்லாமல் மக்களால் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாத நிலையில் மின்சார தேவையும் அதிகரித்துள்ளது. இதனால் மின் கட்டணமும் பல மடங்கு வசூலிக்கப்படுகிறது. மின்சார கட்டணங்கள் வரி குறித்து 2023 மார்ச் நிலையில் புள்ளி விவரங்கள் தொகுக்கப்பட்டு அரவிந்த் வாரியர் அவர்களால் வெளியிடப்பட உள்ளது. அது மட்டுமின்றி 100 யூனிட் மின்சாரத்திற்கு மும்பையில் ரூபாய் 643, ராஜஸ்தானில் ரூபாய் 833, மத்திய பிரதேசத்தில் ரூபாய் 618, உத்தரப்பிரதேசத்தில் 693, பீகாரில் ரூபாய் 689, மராட்டியில் ரூபாய் 668 வசூலிக்கப்படுகிறது. 100 யூனிட்டுக்கு இவ்வளவா என்று பல கேள்விகளும் வைத்துள்ளது. ஒரிசா மாநிலத்திற்கு அளிக்கப்படும் மின்சார கட்டணம் 426, சத்தீஸ்கர் மாநிலத்தில் அளிக்கப்படும் மின்சார கட்டணம் 431, தமிழ்நாட்டில் ரூபாய் 113 மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்சார கட்டணம் இந்திய அளவில் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் தான் மிக மிக குறைவு என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த விவரங்கள் அடிப்படையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் வீட்டு உபயோக மின் கட்டணம் வேறு எந்த மாநிலத்தையும் விட மிக மிக குறைவாக உள்ளது என்ற தகவலும் வெளியிடப்பட்டுள்ளது. இது பலருக்கும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.